அஜய் சார் தான் பேங்க் லோன் விஷயத்த என்கிட்ட சொன்னாரு. ஆனா நான் உன் கடையை வாங்க போற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டதுக்கு ஹாசினி தான் சொல்லிச்சேன்னு சொன்னாரு. அதை நான் குணசேகரங்கிட்ட சொல்லியிருந்தேன். அவன் உன்கிட்ட தப்பா பத்த வச்சுட்டான் போல இருக்கு. அதுக்கு உடனே நீ கோபமா வந்து ஹாசினியை திட்டுறியப்பா. உன் கடையெல்லாம் விற்காத முத்துப்பாண்டி, நீ அந்த கடையை நடத்து. சார் சொன்ன மாதிரி பேங்க்ல போய் லோனுக்கு ஏற்பாடு பண்ணு. நான் வரட்டுமா? மீனாட்சி வரேம்மா.
ம்.
ஹாசினி வரேம்மா.
சரிங்க அண்ணே.
வரேப்பா.
ஆ சரிண்ணே.
சார் சூப்பர் சார், இதான் படிச்சவருங்கிறது. எப்படி யோசிச்சிருக்கீங்க பாத்தீங்களா? நான் ஒரு படிக்காதவன், எனக்கு இந்த மாதிரிலாம் யோசிக்க தெரியாது.
மாமா, இதுக்கு தான் அஜய் சார் மாதிரி படிச்சவங்க கிட்ட ஐடியா கேட்கணும்ன்றது. அதை விட்டுட்டு இப்படி உணர்ச்சி வசப்பட்டா நஷ்டம் தான். சார் உனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்காரு. இதுக்காகவே சாருக்கு நம்ம வீட்ல விருந்து வைக்கணும்.
விருந்து தானே வச்சுட்டா போச்சு. மீனாட்சி, நம்ம சாருக்கு ஒரு விருந்து வச்சிருவோமா?
சரி மாமா, வாங்க சார்.
சார் நீங்க வாங்க சார்.
முத்துப்பாண்டி, இல்ல அதெல்லாம் வேணாம்.
சார் வாங்க சார், நீங்க எங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு
கூட்டிட்டு வா மாமா.
அட
பண்ணாமலா? வாங்க சார், வாங்க சார்.
இல்லைங்க பரவாயில்ல.
சார் வாங்க சார், வாங்க.
அட என்ன நீங்க?
என்ன சார் நீங்க, வாங்க சார்.
பாத்தியா, இப்ப கூட அவன் உன்ட்ட சாரி கேட்க மாட்டான் பாரு.